Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம என்ன காரியத்தை பார்க்க போகிறோன்னா பாருங்கள், பிரசங்கின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 6வது வசனம் என்ன சொல்லுதுன்னா, உன் மாம்சத்தை பாவத்துக்குள்ளாக்க உன் வாய்க்கு இடம் கொடாதே. நம்ம நிறைய நேரத்தில் என்ன பண்ணுவோம்னா, நம்முடைய நாவினால் அநேக பாவ காரியங்களை நம்ம என்ன பண்ணுவோம், செய்வோம். மற்றவங்களை தூஷிக்கிறது, இல்லை கெட்ட வார்த்தைகளை பேசுகிறது, அநேகரை துன்புறுத்துறது, சின்ன சின்ன காரியத்து மூலிமா நம்ம பேசுகிற ஒரு சின்ன வார்த்தை கூட மற்றவங்களை என்ன பண்ணுன்னா ரொம்ப அது கஷ்டப்படுத்திடும். நம்மளுடைய நாவின் வார்த்தைகளை நம்ம என்ன பண்ணணும், அடக்கி ஆள நம்ம கற்றுக்கொள்ளணும். ஏன்னா நாவு நெருப்பாக இருக்கிறது. ஸோ அந்த நாவை நம்ம அடக்கி ஆளாவிட்டால் அது நமக்கும் தீங்கா முடியும், நம்முடைய சாட்சியும் கெடுக்கும், மற்றவர்களுடைய சமாதானத்தையும் கெடுக்கும். இல்லை ஒருவேளை நம்முடைய வார்த்தைகள் அநேகரை துன்புறுத்தி அநேகருடைய வாழ்க்கையை கெடுக்க கூட அது முடியும். அதனால தான் சொல்கிறாங்க, நாவானது நெருப்பு, அது காட்டையே கொளுத்திடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போது இன்றைக்கி நம்ம கற்றுக்கொள்ளுகிற காரியம் என்னன்னா, நம்முடைய நாவை அடக்கி நாம் என்ன பண்ணணும், ஆளணும். நம்ம தேவனுடைய சரீரமாக இருக்கிறபடினால நம்மளுடைய நாவை அடக்கி ஆளணும். தேவன் நமக்குள்ள உலாவி வாசம் பண்ணுகிறவராக இருக்கிறபடினால நம்முடைய நாவினால் பேசுகிற வார்த்தைகள் அநேகர் அதை பிளஸ் பண்ணணுமே தவிர அநேகரை சபிக்கிறதாக, அநேகரை துன்புறுத்துகிறதாக இருக்கக்கூடாது. ஸோ இன்றைக்கி இந்த காரியத்தில் நம்ம நினைவில் வைத்துக்கொண்டு நம்ம ஆண்டவருக்காக பயந்து நடக்கும்போது நம்மளும் ஆசீர்வாதமாக இருப்போம், மற்றவர்களும் ஆசீர்வாதமாக இருப்பாங்க. இந்த காரியங்களை நீங்கள் நினைவில் வைத்துக்கொள்ளுங்க. அநேகரை நீங்கள் ஆசீர்வதிக்கிறவர்களாக இருந்து தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளாக நீங்கள் வாழுங்கன்னு சொல்லி உங்களை பிளஸ் பண்ணுறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Thank you. God bless you.